அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில 2026 புத்தாண்டு பலன் மேஷம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இது குரு பெயர்ச்சி, இந்த சனியோட பொசிஷன், ராகு கேது பெயர்ச்சி இதெல்லாமும் கன்சிடர் பண்ணி தான் நம்ம பார்க்க போறோம். இது கம்ப்ளீட்டா பொது பலன் தான். நம்ம சுய ஜாதகத்தின்படி தான் 90% பலன்கள், 10% பலன் தான் இந்த கோச்சார பலன்கள். மேசராசியில இருக்கக்கூடியவர்கள் ஒரே தெருவில் 50 பேர் இருப்பாங்க. 50 பேருக்குமே வெவ்வேறு லக்னம் இருக்கும், அல்லது தசாபுக்தி வேற நடக்கும், அவங்களுடைய ஜாதக அமைப்புகள் வேற மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனா மேசராசின்னும் போது அத்தனை பேரும் வருவாங்க. அப்போ அத்தனை பேருக்கும் சில பலன்கள் பொருந்தாமையும் இருக்கும், சில பலன்கள் பொருந்தும். அந்த வகையில் இது ஒரு கைடன்ஸ்க்காக மட்டும் எடுத்துங்க. 2026 எப்படி இருக்கும் பொது பலனாக பார்க்கலாம். இப்போ இந்த 2026 பொறுத்தவரையிலும் 1/6/2026க்கு குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஏற்படுது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 26/5/2026க்கு குரு பெயர்ச்சி ஏற்படுது. அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் பாவகமாக வரக்கூடிய கடகத்துக்கு வரக்கூடிய காலகட்டம். கடகத்துல குரு உச்சம். இப்போ இந்த 6 மாசம் மிதுனத்துலதான் குரு பகவான் இருக்க போறாரு. ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது சனியோட பெயர்ச்சி. சனி திருக்கணிதத்தின்படி பெயர்ச்சி கிடையாது. ராகு கேது பெயர்ச்சி பொறுத்தவரையிலும் டிசம்பர் மாதம் தான் இருக்கு திருக்கணிதத்தின்படி. டிசம்பர் 8 இந்த காலகட்டத்துல, அதாவது 2026 December, not 2025, 2026 December 8ஆம் தேதி தான் இந்த ராகு பகவான் கேது பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. ராகு மகரத்துக்கும், அதாவது ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகுவும், அதே போல கேது ராசிக்கு 4ஆம் பாவகத்துக்கும் வரும், கடகத்துக்கும் வரும். 2026 டிசம்பர்ல இருந்து தான் இது. அதனால இதை பத்தி நம்ம பெருசா கவலைப்பட தேவையில்லை. மெயினா குரு பெயர்ச்சி, சனி ஆல்ரெடி. இதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மேஷத்தை பொறுத்தவரையிலும் முதல் 5 மாசம் பாத்தீங்கன்னாக்க சில முயற்சிகள்லாம் தடையா இருக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த மார்ச் மாசத்துல இருந்து மே மாசம் வரலும் தான் தடையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த மார்ச் மாசம் வரலுமே குரு பகவானை பொறுத்தவரை வக்கர கதியில தான் இருக்கிறார் 3ஆம் பாவகத்துல. அப்போ நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்சஸ் ஆகும். இந்த 3 மாசத்துல வேலை தேடுறீங்கன்னா வேலை கிடைக்கும், பாக்கியங்கள் கைகூடும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த 2026ல பெரும்பாலானோருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். மெயினா வந்து ஒரு வீடோ அல்லது சொத்தோ வாங்குறது வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா பூர்வீக சொத்து கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வழக்குகளில் வெற்றி உண்டு. பூர்வீக சொத்தை விற்கிறதுனால ஆதாயங்கள் ஏற்படும். மேச ராசியை பொறுத்தவரையிலும் ஒண்ணு வந்து உங்களுக்கு சொத்தால் ஆதாயம் அல்லது நீங்களே சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். சோ அந்த வகையில மேஷ ராசிக்கு சிறப்பு தான் இந்த 2026. ஒரு அசட்டை வந்து நீங்க ப்ரொடியூஸ் பண்ண போறீங்க. இந்த விரயச்சனி என்பது உங்களுக்கு விரயம் மட்டுமே ஆயிட்டு இருக்காது. விரயம்னா நாம ஒன்றும் காசை எடுத்து வெளியில போட்டுற போறது இல்லை, அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம். சோ அப்போ 12ஆம் பாவகம் என்பது இன்வெஸ்ட்மெண்ட்டை குறிக்கக்கூடிய இடம். அது சில பேர் தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், சில பேர் நிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், வீடு வாங்கலாம், சில பேர் ஜுவல்லரி வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்ல போடலாம். இப்படி பல்வேறு வகையான இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை இந்த காலகட்டத்தில் அவங்க அவங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திக்கேற்ற வகையில இருக்கும். அது இதுல யாருக்கும் விரயமே இருக்காதா அப்படின்னா விரயமும் இருக்கும். நல்ல தசாபுக்தி நடக்கல, நம்ம ஜாதகத்திலேயே கொடுப்பனைகள் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு மருத்துவ விரயங்கள் ஏற்படும். அவங்க உங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து செக் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த ஒரு சூட்சுமங்களை கடைபிடிக்கும் போது வாழ்க்கையில இந்த தேவையற்ற விரயங்கள் ஏற்படாது. அதே போல மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துலதான் திருமணம் ஆகிறது, அதே போல வீடு வாங்குறது, சொத்து சேர்க்கை, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதெல்லாம் இந்த 2026ல மேச ராசிக்கு கண்டிப்பாக உண்டு. அதில் வந்து பெரும்பாலானோருக்கு மேக்சிமம் உண்டு. அதுலயும் 30% இருப்பாங்க. அவங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில தசாபுக்தி சரியில்லை, கொடுப்பனை இல்லை அப்படின்றவங்களும் இருக்கிறாங்க இல்லையா? அவங்களுடைய லைஃப்ல வந்து கொஞ்சம் தேவையில்லாத செலவு, தொழில் முதலீடு பண்ணுவாங்க. மூணாவது நபரை நம்பி தொழில் முதலீடு செய்யறது, அல்லது கூட்டாளியோட சேர்ந்துன்னு தொழில ஆளுக்கு பாதி பாதி போட்டு செய்யலாம்னு போட்டு செய்யறது, அல்லது இருக்கிற வேலையை விட்டுட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு போய் வேலை விட்டுட்டு தொழிலை ஆரம்பிக்கிறது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பா உங்க ஜாதகத்தை செக் பண்ணீங்க. அது தப்புன்னு சொல்ல முடியாது, செக் பண்ணீங்க செட் ஆகுமா ஆகாதான்னு. செட் ஆகலைன்னா என்ன ஆகும்னாக்க நஷ்டம் ஆகும். தொழில நீங்க போடுற முதல் நஷ்டம் ஆகும். கூட்டாளிகளோட மன வருத்தம் வரும், பிரியக்கூடிய சூழ்நிலை வரும். அதே போல கடன் ஆகும். இந்த விரயச்சனி கடன் இந்த மாதிரி நஷ்டத்தையும் கொடுக்கும் திடீர்னு. இதுக்கும் மேல இருக்கு. இந்த 12ஆம் பாவகம் என்பது தண்டனை. அதே போல லாபமற்ற விஷயத்தில் ஈடுபட்டு நஷ்டங்கள் ஏற்படுறது, தொலைதூர பயணங்கள், இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல சனி இருக்கும் போது வெளிநாட்டுக்கு வேலைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்க கண்டிப்பா ஒரு டிராவல் இருக்கு. நீங்க வெளிநாட்டிலே இருக்கிறீங்க, வேற ஒரு நாட்டுக்கு நான் முயற்சி பண்ணலாமான்னா தாராளமா முயற்சி பண்ணலாம், அதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க தொழில் ரீதியாக உங்களுக்கு பெரிய பாதிப்புலாம் இருக்காது. இந்த 2026ல ஆஸ் யூஷுவல் இன்கம் வரும். வர்ற இன்கம் விட நீங்க கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும். அப்போ முடிந்த அளவுக்கு நாம என்ன கைடன்ஸ் ஃபாலோ பண்ணணும்னாக்க கடன் வாங்கக்கூடாது. பெரிய கடன் பட்டு நம்ம எதையும் செய்யாம இருக்கிறது நல்லது. அல்லது நம்மளுடைய வருமானத்துக்கு மீறி கடன் படும் போதுதான் பாதிப்பு. இப்ப நான் ஒரு 50,000 சம்பாதிக்கிறேன், அதுல 10,000 இஎம்ஐ கட்ட முடியும் என்னால அப்படின்னா தாராளமா அந்த இஎம்ஐ அளவுக்கு நம்ம ஒரு அசெட் வாங்கலாம் அல்லது ஒரு முதலீடு செய்யலாம். ஆனா 50,000 சம்பாதிக்கிறேன், 70,000 நான் இஎம்ஐ கட்டணும், கடன் கட்டணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில போய் அகலக்கால் வைக்க கூடாது. அதுதான் இங்க முக்கியம். 2026 பொறுத்தவரையிலும் நான் சொல்லக்கூடிய கைடன்ஸே இதுதான் மேச ராசிக்கு. அதே போல இருக்கிற வேலையில நல்லா இருக்கீங்க, மாசான சம்பளம் வருதுன்னா அதை மாத்தக்கூடாது. இருக்கிற இடத்துலயே இருக்கிறது நல்லது. ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரிதான் இருக்கும், தூக்கம் கூட கொஞ்சம் கெடும். ஆனாலும் இருக்கிற வேலையிலேயே உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது அந்த வேலை கன்ஃபார்ம் ஆகுறது அல்லது ஏதோ ஒரு வகையில பணம் அதிகமா வர்றது, ஊதிய உயர்வு, இதெல்லாமும் கிடைக்கும். இருக்கிற இடத்துலயே இருங்க. அதே போல வேலையை விட வேண்டிய நிலைமை வருதுன்னாக்க சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்க ஜாதகத்தையும் ஆய்வு செய்து விட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. கூட்டு தொழில் கூட்டாளிகளை நம்பி போகாதீங்க. அதே போல இந்த 12ஆம் பாவகத்துல சனி இருக்கிறதுனால பயணங்கள் ஏற்படும், தொலைதூர பயணங்கள் ஏற்படும். அப்படி போகும்போது குடும்பத்தையும் கூட்டிட்டு போயிடுங்க. குடும்பம் ஒரு பக்கம், நீங்க ஒரு பக்கம் இருந்தீங்கன்னா அது குடும்ப வாழ்க்கையில சிக்கல்களை ஏற்படுத்தும். மேலும் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். மேசராசியை பொறுத்தவரை கல்யாணம் ஆகல, திருமணமே தள்ளி போயிட்டு இருக்குது, கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அதிகம். அதுல குறிப்பா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அது ரொம்பவே அதிகமாக இருக்கும். மேரேஜே தள்ளி போயிட்டே இருக்கும், வரன் வரும் ஆனா செட் ஆகாம போயிட்டே இருக்கும். இந்த 2026லயாவது மேரேஜ் ஆகுமானா கண்டிப்பா ஆகும். இந்த 2026 ஜூன் மாசத்துல இருந்து இந்த குரு உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல உச்சமாகிறார். பாக்கியாதிபதி உச்சம் பெறக்கூடிய கேந்திரஸ்தானத்துல உச்சமாகும் போது கண்டிப்பா வந்து உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரன் வந்து தள்ளி போகாம உங்களுக்கு செட் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஜூன்ல இருந்து அப் டு டிசம்பருக்குள்ளேயே கூட உங்களுக்கு பாசிட்டிவான இது இருக்கு. அதே போல பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே கூட இந்த குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனைகள், பிரிவுகள், வேலை விஷயமா பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, அதே போல குடும்ப வாழ்க்கை பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு ஜூன் மாசத்துல இருந்து தீரக்கூடியதாகவே இருக்கும். மேக்சிமம் இந்த பாக்கியாதிபதி உச்சமாகி உங்களுக்கு வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துல கேந்திரத்துல இருக்கும்போது உங்களுக்கு ஹெல்த் மட்டும் பாத்துங்க. அதாவது வயதானவங்க, குழந்தைங்களாக இருக்கீங்கன்னா ஹெல்த் பாத்துங்க, கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. அது ஒரு 50 வயசுக்கு மேலன்னா கம்பல்சரி வாக்கிங் போங்க, ஒரு சிறிய அளவுல எக்ஸசைஸ் பண்ணுங்க, போதுமானது. அதே போல மத்தவங்களுக்கு கொஞ்சம் தான தர்மம் செய்யுங்க. கோவில் கும்பாபிஷேகம் அது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை 4ஆம் இடத்துல குரு வந்துறதுனால ஜூன்ல இருந்து ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கும், விருச்சகத்தை பார்க்கும்.
அந்த விருச்சிகத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க பயணங்கள் பலன் தரும். திடீர்னு பணமும் வரும், கடனும் வரும், இடமாற்றங்கள் ஏற்படும். சில பேருக்கெல்லாம் அது நல்ல ஒரு அமைப்பாகவே இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு ஊர் மாற்றம் இடமாற்றம்லாம் ஏற்படும். அதே இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் ராசிக்கு 12ஆம் இடத்தை பாக்குறாரு. ராசிக்கு 12ஆம் இடம் குரு பாக்குறது, அந்த வீட்டையே பாக்குறாரு. அங்க சனி இருக்கு. சனிக்கு இந்த குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் நல்லா இருக்குங்க. இந்த மேசராசிக்கு தொழில் வந்து மேக்சிமம் பர்மனன்ட் எதிர்பார்க்கறீங்கன்னா பர்மனன்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, சுப விரயம் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். 70% சொல்லிட்டா. அதனால மேக்சிமம் இந்த மேசராசிக்கு நன்மைகள் தான் இந்த குரு பெயர்ச்சியால. ஹெல்த் பார்த்துக்கணும். மற்றபடி வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு என்பது இந்த 2026ல மேசராசிக்கு இல்லை. அதுல அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி பிரிந்திருக்கக்கூடியவர்கள் ஒரு முடிவு கிடைக்கும் உங்க ஜாதகத்தின் அடிப்படையில. மேலும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய கடன் வாங்குறதுல எச்சரிக்கையா இருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். மேலும் வந்து சில எதிர்பாலினுடைய நட்பு உறவு போன்றவற்றிலும் கொஞ்சம் கவனமா இருங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அடுத்தது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே கொஞ்சம் புதிய கடன் வாங்கி சொத்து வாங்குறது அல்லது வீடு வாங்குறது போன்றவை ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கணவன் மனைவி ஒற்றுமையா இருப்பீங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பயணங்கள் பலன் தரும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல் அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக இருக்கும். முன்னேற்றங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை 2026ல தொழில் ரீதியாக எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பா இருக்குன்னா, நிதி நிர்வாகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தும். வங்கித்துறையில் இருப்பவர்கள், ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், கம்ப்யூட்டர், வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், ஆசிரியர் தொழில், நீதித்துறையில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த விவசாயம் சார்ந்த துறை, நீர் சம்பந்தமான தொழில், உணவு சார்ந்த தொழில், கடல் கடந்து சென்று வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவர்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். தொழில வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் நல்லாவே இருக்கும். சொல்ல போனாக்க அது ஓனா செஞ்சாலும் சரி, அல்லது ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்ணாலும் சரி. ஜூன் மாசத்துல இருந்து இந்த குரு 4ஆம் இடத்துக்கு வந்து 10ஆம் இடத்தை பாக்குறதுனால தொழில் அற்புதமா இருக்கும் ஜூன் இருந்து. ஆனா ஜூன் மாசத்துக்குள்ள ஒரு 6 மாசம் வந்து பாத்தீங்கன்னாக்க தொழில்ல ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கும். ஜூன் மாசத்துல இருந்து தொழில் டாப்பா இருக்கும். புதிய முயற்சி செய்வீங்க, புதிய திட்டங்களை போட்டு செயல்படுத்துவீங்க. அதன் மூலம் முன்னேற்றங்கள் உண்டு. அதே போல தொழில் ஆரம்பிக்கணும், பிசினஸ் பண்ணணுன்ற எண்ணங்கள்லாம் வரும். அப்படி வரும்போது உங்க ஜாதகத்தையும் செக் பண்ணிட்டு அதை செய்யுங்க, உங்களுக்கு நன்மைகளே ஏற்படும். இந்த 2026 மேஷம் ராசிக்கு ஒரு அற்புதமான காலம் என்றே சொல்லலாம். திருப்பங்களை ஏற்படுத்தும் என்றே சொல்லலாம். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.